அன்பார்ந்த மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மாம்பழத்தை வச்சு சூப்பரான Mango rava kesari தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக சின்ன மெத்தட்ஸை யூஸ் பண்ணி ஸ்மூத்தாக சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டு ரவையை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வறுபடுற விதம் ரொம்ப முக்கியம். சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்தால் அதில் 4 முந்திரி 4 திராட்சை போட்டுடுங்க. அது வறுபட்டு வரும்போது ரவை வறுபட்டு வந்துடும். நேரம் உங்களுக்கு கணக்கு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது வறுபட்டுட்டு இருக்கும் பொழுதே நம்ம கேசரிக்கான சுடு தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பே பச்சை தண்ணி விட்டுடுவாங்க. அது ரொம்ப தப்பு. ப்ரொஃபஷ்னலாக ஒரு கேட்ரிங்கில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் கேசரி சூப்பராக வரதுக்கான காரணம் இந்த சுடு தண்ணி தான். நான் இன்னைக்கு 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு சுடு தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் 5 எடுத்திருக்கேன் இன்னைக்கு. காரணம் 1 கப்பு எப்பவுமே ஸ்பேர் இருக்கணுன்றதுக்காக. நீங்களும் இதையே ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு அடுப்பில் ஏற்றி வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் இங்கே ரவை நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இந்த திராட்சையை பாருங்கள், நல்லா உப்பிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ரவையும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மேங்கோ ரவா கேசரிக்கு தேவையான மாம்பழத்தை இப்படி கட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதில் உள்ள பல்ப்பு எல்லாம் அழகாக வந்துடும். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதை ஒரு ஸ்பூன் வச்சு அழகாக எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த மெத்தடு. அவ்வளோதான். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை வந்து சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்கும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். இதோட ஆவி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தள்ளி நெல் சேருங்க. பாருங்கள், சுடு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நான் ஒரு கப்பு அப்படியே நிறுத்திட்டேன் ஸ்பேருக்காக. நான் இப்போ அடுப்பு ஆன் பண்ணல ஒன்றும், இப்போ தான் ஆன் பண்ண போகிறேன். பாருங்கள், ரவை குயிக்காக வெந்துடும். பாருங்கள் எப்படி தலை தலைன்னு கொதிக்குதுன்னு. இந்த டைமில் நம்ம அடுத்தடுத்த பொருளை ஆட் பண்ணிகிட்டே வரணும். வந்து கொஞ்சம் கலருக்காக ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன், எல்லோ கலர். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தால் தான் சாப்பிட ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பார்க்குறதுக்கு சாப்பாடு ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப முக்கியம் அது. அவ்வளோதான். நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மேங்கோ பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நேச்சுரல் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பண்ணும்பொழுது சுடு தண்ணியை ஊற்றி நம்மளுக்கு எந்த இடத்துலையும் கட்டியாக வரலாம் வாய்ப்பே கிடையாது. நம்ம எப்படி பண்ணாலும் உதிரி உதிரியாக அழகாக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நல்லா குக் ஆகட்டும். அந்த நேரத்தில் நம்ம வாசனைக்காக ஏலக்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காய் அப்படியே மிக்சியில் போட்டால் அரையாது. ஸோ ஒரு 4 ஏலக்காய், அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சர்க்கரை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும் பாருங்கள். அடுத்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1.5 மடங்கு போடணும். உங்களுக்கு அதை விட அதிகமாக ஸ்வீட்டு தேவைப்பட்டால் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுவே கரெக்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஒரு மெத்தடு தான் தெரிய மாட்டேங்குது இந்த கேசரியில். என்னென்னா நிறைய பேருக்கு கட்டியாக தானே இருக்கணும், சர்க்கரை போட்ட பிறகு தண்ணி ஆகிடுதுன்னு ஓவர் குக் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணும்பொழுது அது மிட்டாய் பதத்துக்கு போயிடும். சர்க்கரையில் ஓவர் குக் ஆக ஆக அது மிட்டாய் பதத்துக்கு போகும், கம்பி பதத்துக்கு போகும். அது தப்பு. தலை தலைன்னு சர்க்கரையை போட்டோன்னே உருக ஆரம்பிச்சுன்னா ஹீட்டுக்கு தலை தலைன்னு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் பதம். அது கொஞ்ச நேரத்தில் அழகாக கட்டி ஆகிடும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது கரண்டியிலேருந்து அதுவே வழுக்கிட்டு வந்து விழும். இதுதான் கேசரிக்கான பதம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு தலை தலைன்னு. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த மெத்தட்ஸ்லாம் தெரிஞ்சால் எவ்வளோ கிலோ வேணால் நீங்களே ஒரு ஆளாவே செய்யலாம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் நெய்யில் கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் திராட்சையை நல்லா அழகாக வறுத்து போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நெய்யும் அந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். உணவுப் பொருள் எப்படி சுவையாக இருக்கணுமோ அதே போல் பார்க்கவும் அழகாக இருக்கணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான விஷயந்தான் இது. சீசன் டைம் தான், மாம்பழம் சூப்பராக கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.